கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். இன்றைய நாளின் தியானத்திற்கென்று தெரிந்து கொள்ளப்பட்ட வேத வசனம் ஏசாயா தீர்க்கதரிசியின் புத்தகம் நாற்பத்தி நான்காம் அதிகாரம் மூன்றாம் வசனம். ஏசாயா நாற்பத்தி நான்கு மூன்று. தாகமுள்ளவன் மேல் தண்ணீரையும் வறண்ட நிலத்தின் மேல் ஆறுகளையும் ஊற்றுவேன். உன் சந்ததியின் மேல் என் ஆவியையும் உன் சந்தானத்தின் மேல் ஆசீர்வாதத்தையும் ஊற்றுவேன். ஆமென். நம்முடைய தேவனாகிய கர்த்தர் தாகமுள்ளவன் மேல் தண்ணீரை ஊற்றுவேன் என்று வாக்களிக்கிறார். இன்றைய காலகட்டத்தில் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமான தாகம். எந்த தாகம் உள்ளவன் மேல் தண்ணீரை ஊற்றுவேன் என்று ஆண்டவர் கூறுகிறார் என்பதை நாம் தெளிவாக புரிந்து கொண்டால்தான் அந்த தாகம் உடையவர்களாய் அவர் அண்டை கிட்டிச் சேரும்போது நம் மேல் மட்டுமல்லாமல் நம் சந்ததியின் மேல் அவருடைய ஆவியையும் நம்முடைய சந்தானத்தின் மேல் ஆசீர்வாதத்தையும் ஊற்றுவார். ஸோ தேவன் நம்மிடம் எதிர்பார்க்கும் தாகம் என்ன என்பதை குறித்து சற்று நேரம் தியானிப்போம். மனிதன் தன் வாழ்க்கையிலே பலவிதமான தாகத்தோடு அலைந்து திரிந்து கொண்டிருக்கிறான். யார் அவனுடைய தாகத்தை தீர்ப்பார் என்று அறியாதபடி பலவிதமான முயற்சிகளில் சோர்ந்து போனவனாக, சோதனைகளில் அகப்பட்டவனாக, சந்தோஷம் செல்வம் எல்லாம் இழந்து பாடுகள் அனுபவிக்கிறவனாக காணப்படுகிறான். ஒருவன் தாகமாயிருந்தால் என்னிடத்தில் வந்து பானம் பண்ண கடவன் என்று நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்மை பார்த்துதான் கூப்பிடுகிறார். ஓ தாகமாயிருக்கிறவர்களே, நீங்கள் எல்லோரும் தண்ணீர்கள் அண்டைக்கு வாருங்கள். பணமில்லாதவர்களே, நீங்கள் வந்து வாங்கி சாப்பிடுங்கள். நீங்கள் வந்து பணமும் இன்றி விலையும் இன்றி திராட்சை ரசமும் பாலும் கொள்ளுங்கள் என்று நம்மை வருந்தி அழைக்கிறார். சரீரத்தில் ஏற்படுகிற தாகம், வேலை பலுவால் ஏற்படுகிற தாகம், சத்துருவோடு போராடினபடியால் ஏற்பட்ட தாகம் என்று உலக பிரகாரமான தாகங்கள் உண்டு. இதையெல்லாம் கூட நம்மால் ஒரு வழியாக சமாளிக்க முடியும். ஆனால் ஆவியிலே உண்டாகிற தாகம் என்பதை நம்மால் மாத்திரம் ஒருபோதும் தீர்க்க முடியாது. மனிதருடைய வாழ்க்கையில் ஆவியிலே தாகம் உண்டாகும்போது அவனுடைய உள்ளத்தில் எதையுமே செய்ய இயலாத நிலையில் இருக்கிறார்கள்.
நீதியின் மேல் பசி தாகம் உள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் திருப்தி அடைவார்கள் என்று மத்தேயு ஐந்து ஆறில் வாசிக்கிறோம். நீதியின் மேல் உள்ள பசி தாகத்தினால் அநீதி நிறைந்த உலக வாழ்க்கையில் மனிதன் நீதியை தேட வேண்டும். அநீதியான செய்கைகளை மனிதர்கள் ஏராளமாய் செய்கிறார்கள். இந்த அநீதியின் விளைவால் பலர் கசந்து போய் அவர்கள் வாழ்வையே முடித்து கொள்கிற அவல நிலையையும் நாம் காண்கிறோம். ஆனால் எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளே, இன்றைக்கு உங்களின் ஆவிக்குரிய தாகத்தை தீர்க்க தேவன் நம்மோடு இருக்கிறார். நீதியை குறித்து ஒரு தாகம் இருக்குமானால் உங்கள் தாகத்தை அறிந்து அதை தீர்க்கிறவராய் இயேசு கிறிஸ்து இருக்கிறார். தாகத்தை தீர்த்து நம்மை ஆசீர்வதிக்கிற உன்னதமானவராகிய இயேசு கிறிஸ்து இன்றும் ஜீவிக்கிறவராய் நம்மோடு இருக்கிறார். இந்த தாகத்தினுடைய ஒரு மேன்மையான காரியம் என்னவென்றால், ஆவியினாலே நிரப்பப்படுகிற ஆசீர்வாதத்தின் வாழ்க்கை பரிசுத்த ஆவியை நான் பெற வேண்டும், நிரப்பப்பட வேண்டும். பரிசுத்த ஆவியினால் வருகிற சகல நல் ஆசீர்வாதங்களையும் அடைய வேண்டும் என்று ஆவியின் தாகத்தினால் நாம் ஆண்டவரை நோக்கி பார்க்க வேண்டும். தேவன் நம்முடைய தாகத்தை தீர்ப்பதற்கு உண்மை உள்ளவர். நம்முடைய தாகம் எந்த அளவிலே பெரியதாய் இருக்கிறது என்று பார்த்து அதற்கேற்ற வண்ணமாய் தாகத்தை தீர்க்கிற அன்பின் ஆவியானவர் இருக்கிறார். நமக்குள்ளாய் இருக்கிற இந்த தாகமானது தீரும்பொழுது மகிழ்ச்சியும் மேன்மையும் உண்டாகி விடும். ஆவியின் தாகம் தீரும்போது அதிலே விடுதலையும் ஆவியில் சந்தோஷமும் மேன்மையும் அடையத்தக்கதான ஸ்லாக்கியத்தை அடைகிறோம். என் ஆத்துமா தேவன் மேல், ஜீவனுள்ள தேவன் மேலேயே தாகமாய் இருக்கிறது என்று சங்கீதக்காரன் கூறுகிறார். தாகமானது ஆத்துமாவிலே ஏற்படுகிறபடியினாலே ஆத்தும நேசராகிய இயேசு கிறிஸ்து நம்முடைய தாகத்தை தீர்க்கிறார். தேவனே, நீர் என்னுடைய தேவன், அதிகாலமே உம்மை தேடுகிறேன். வறண்டதும் விடாய்த்ததும் தண்ணீர் அற்றதுமான நிலத்திலே என் ஆத்துமா உம்மேல் தாகமாய் இருக்கிறது. என் மாம்சமானது உம்மை வாஞ்சிக்கிறது என்று உள்ளத்தின் ஆழத்திலிருந்து விசுவாசத்தோடு அவர் பாதம் அமர்ந்து நம்மை அவர் கரத்தில் ஒப்பு கொடுக்கும் பொழுது அவரே நமது ஆத்தும தாகத்தை தீர்ப்பார். இவ்விதமாய் தாகம் தீர்க்கப்படும் பொழுது நிச்சயமாக நம் வாழ்க்கையில் தெளிந்த புத்தியோடு சகலவற்றையும் செவ்வையாய் செய்வதற்கு தேவனுடைய பரிசுத்த பிரசன்னம், பரிசுத்த ஆவியானவர் நமக்குள்ளாய் நிறைந்திருந்து நம்மை வழி நடத்துவார். இதை விசுவாசிக்கிறீங்களா? இந்த ஆத்தும தாகமானது ஏன் வருகிறது என்பதை குறித்தும் அது எப்பொழுது தீரும் என்பதை குறித்தும் நாளைய தினம் தியானிப்போம். அதுவரை என் கைகளை உமக்கு நேராக விரிக்கிறேன், வறண்ட நிலத்தைப் போல் என் ஆத்துமா உம்மேல் தாகமாய் இருக்கிறது என்று அவர் சமூகம் அமர்ந்து நம்மை முற்றிலுமாக அவர் கரத்தில் ஒப்புக் கொடுப்போம். அவரே நம் தாகத்தை தீர்த்து ஆசிர்வதித்து வழி நடத்துவாராக. தேவனுக்கே மகிமை உண்டாவதாக. ஆமேன், ஆமேன், ஆமேன்.